அவரு மிகப்பெரிய ஒரு நாத்திகவாதி. அவரோட பேச்ச கேட்டா நின்னுகிட்டு இருக்க மரம் கூட நடந்து போகும். அவ்வளவு அழகா பேசுவாரு. ஒரு நாள் ஒரு மேடையில பேசிக்கிட்டு இருந்தாரு. மந்திரங்கள், புராணங்கள், வேதங்கள் எல்லாமே பொய், ஒண்ணுமே கிடையாது, பித்தலாட்டம் தான். மத தலைவர்கள் தன்னோட வயிற்று பொழப்புக்காக உருவாக்கிக்கிட்ட கட்டுக்கதை தான் இது. கடவுளும் இல்லை கத்திரிக்காவும் இல்லை அப்படின்னு பேசி முடிக்காரு. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் யாருக்காவது சந்தேகம் இருந்ததுன்னா மேடைக்கு வாங்க அப்படின்னாரு. ஒரு ஊருக்கே தெரிஞ்ச மகா குடிகாரன் மேடைக்கு வந்தான். வந்து என்னடா இவன் கேள்வியை கேட்ட போறான் அப்படின்னு கீழே இருக்குதவங்க எல்லாரும் யோசிச்சாங்க. அவன் பைக்குள்ள இருந்து ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்தான். அந்த குடிகாரன் பைய உரிச்சுக்கிட்டு இருந்தான். ஏ என்னடா இப்படி பண்ணுத, கேள்வி கேட்கணும்னு தானே மேடைக்கு வந்த, இப்படி என்னோட டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிய அப்படின்னு நாத்திகவாதி சொன்னாரு. பொறுமையா இருங்க, நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கேள்வியை கேட்க அப்படின்னா குடிகாரன். சரின்ட்டு அவன் பைய உரிச்சு ரசிச்சு ருசிச்சு ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சுட்டான். சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த கேள்வியை கேட்கான். ஐயா, நான் சாப்பிட்ட பழம் இனிப்பா இருந்ததா இல்லைன்னா புளிப்பா இருந்ததா அப்படின்னு கேட்டான். ஏ பைத்தியக்காரனே, நீ சாப்பிட்ட பழம் உனக்கு தானே ருசி தெரியும், நான் சாப்பிட்டு பார்த்தா தானே எனக்கு ருசி தெரியும், பைத்தியக்காரனை மாதிரி பேசாத அப்படின்னு அவர் சொன்னாரு அந்த நாத்திகவாதி. இதத்தான் நானும் கேட்கேன். இப்போ நான் சாப்பிட்ட ஆரஞ்சு பழத்தோட ருசி என்னன்னே உன்னால கண்டுபிடிக்க முடியல, கடவுள் இருக்காரா இல்லையான்னு உனக்கு எப்படி தெரியும்? ஆன்மீகத்துல இறங்கி பார்த்தாதானே உனக்கு தெரியும் அப்படின்னு குடிகாரன் சொன்னான். நாத்திகவாதிக்கு மூக்கு செத்து போச்சு. படித்ததில் பிடித்தது. அவரு மிகப்பெரிய ஒரு நாத்திகவாதி. அவரோட பேச்ச கேட்டா நின்னுகிட்டு இருக்க மரம் கூட நடந்து போகும். அவ்வளவு அழகா பேசுவாரு. ஒரு நாள் ஒரு மேடையில பேசிக்கிட்டு இருந்தாரு. மந்திரங்கள், புராணங்கள், வேதங்கள் எல்லாமே பொய், ஒண்ணுமே கிடையாது, பித்தலாட்டம் தான். மத தலைவர்கள் தன்னோட வயிற்று பொழப்புக்காக உருவாக்கிக்கிட்ட கட்டுக்கதை தான் இது. கடவுளும் இல்லை கத்திரிக்காவும் இல்லை அப்படின்னு பேசி முடிக்காரு. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் யாருக்காவது சந்தேகம் இருந்ததுன்னா மேடைக்கு வாங்க அப்படின்னாரு. ஒரு ஊருக்கே தெரிஞ்ச மகா குடிகாரன் மேடைக்கு வந்தான். வந்து என்னடா இவன் கேள்வியை கேட்ட போறான் அப்படின்னு கீழே இருக்குதவங்க எல்லாரும் யோசிச்சாங்க. அவன் பைக்குள்ள இருந்து ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்தான். அந்த குடிகாரன் பைய உரிச்சுக்கிட்டு இருந்தான். ஏ என்னடா இப்படி பண்ணுத, கேள்வி கேட்கணும்னு தானே மேடைக்கு வந்த, இப்படி என்னோட டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிய அப்படின்னு நாத்திகவாதி சொன்னாரு. பொறுமையா இருங்க, நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கேள்வியை கேட்க அப்படின்னா குடிகாரன். சரின்ட்டு அவன் பைய உரிச்சு ரசிச்சு ருசிச்சு ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சுட்டான். சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த கேள்வியை கேட்கான். ஐயா, நான் சாப்பிட்ட பழம் இனிப்பா இருந்ததா இல்லைன்னா புளிப்பா இருந்ததா அப்படின்னு கேட்டான். ஏ பைத்தியக்காரனே, நீ சாப்பிட்ட பழம் உனக்கு தானே ருசி தெரியும், நான் சாப்பிட்டு பார்த்தா தானே எனக்கு ருசி தெரியும், பைத்தியக்காரனை மாதிரி பேசாத அப்படின்னு அவர் சொன்னாரு அந்த நாத்திகவாதி. இதத்தான் நானும் கேட்கேன். இப்போ நான் சாப்பிட்ட ஆரஞ்சு பழத்தோட ருசி என்னன்னே உன்னால கண்டுபிடிக்க முடியல, கடவுள் இருக்காரா இல்லையான்னு உனக்கு எப்படி தெரியும்? ஆன்மீகத்துல இறங்கி பார்த்தாதானே உனக்கு தெரியும் அப்படின்னு குடிகாரன் சொன்னான். நாத்திகவாதிக்கு மூக்கு செத்து போச்சு. படித்ததில் பிடித்தது.